வணக்கம் சார்.
வணக்கம்.
சில ஆன்மீகவாதிகள் சில பிரச்சனைகள்ல தேவையில்லாத ஒரு இஷ்யூக்கு ஆளாகி தேவையில்லாத பிரச்சனையில போய் அவங்க சேர்றாங்க. அவங்களுக்கே அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னும் போது ஏன் சார் அவங்களால அந்த ஆன்மீகவாதிகளால அவங்களுடைய சக்தியை வச்சு அவங்களால பாதுகாத்துக்க முடியாதா? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அவங்களாலே தீர்க்க முடியாதுன்னா அப்ப மக்கள் குறைய அவங்கெல்லாம் எப்படி தீர்ப்பாங்க அப்படின்றது இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய கேள்வியா இருக்குங்க சார். அதுக்குண்டான பதில கொடுங்க சார்.
பொதுவாக ஆன்மீகவாதி அப்படின்னாலே அவங்கள ஒரு உயரத்தில் ஒரு அதி உன்னதமான கௌரவத்துக்கு மக்கள் கொண்டு போய் உட்கார வச்சுடுவாங்க. அந்த இடத்த அவங்க காப்பாற்றிக்கணும். அந்த இடத்துல இருக்கிற அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்துக்கணும். அதையும் மீறி அவங்கள வீழ்த்தப்படுவதற்கு ஒரு சதியும் நடக்கும். அது இயல்பாகவே எல்லாருக்கும் உண்டு. ஆன்மீகவாதி தான் இல்லை, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் பார்க்குறோம். ஒரு லெவலில் இருந்தால் அவங்கள கீழே தள்ளுறாங்கல்ல, இது நம்மளோட நடக்குது, அது கொஞ்சம் மேல் நிலையில் நடக்குது. ஆக மொத்தம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், ஆன்மீகம்தான் அவங்க யோகத்தை கடந்து இந்த சமூகத்தினுடைய சராசரி நிலையை தாண்டி போகும்போது சமூகத்துக்குள் இருக்கிற சில அசுர சக்திகளை, தீய சக்திகளை அவர்கள் வென்று அவர்களால் பீடிக்கப்பட்டிருக்கிற சமூகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்போடு அவர்கள் மேலே மேலே போகும்போது இயல்பாகவே இந்த அசுராஸ் வந்து அவர்கள் மீது கவனம் திரும்பி அவங்கள வீழ்த்துவாங்க. இந்த புவி முழுக்க பொய்மை சக்திகள் தான் அதிகமாக இருக்குது. மிருக குணங்கள், நரக குணங்கள், அசுர குணங்கள்னு ஏராளமாக இங்கே இருக்குது. இப்போ இவங்கக்கிட்ட எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை இவங்க நடத்துவாங்க. ஆன்மீகவாதிகள்னு பார்த்திங்கன்னா அது சாமியாராக இருந்தாலும் சரி, அது சன்னியாசியாக இருந்தாலும் சரி, அது மடாதிபதியாக இருந்தாலும் சரி, அது மகானாக இருந்தாலும் சரி, இவங்க வேலை என்ன, அசுராஸ் கிட்ட எப்படி கவனமாக இருக்கணுங்கிற விழிப்பை ஏற்படுத்துவாங்க. இப்போ அந்த அசுராஸ் யார் மேலே கோபம் திரும்பும்? அந்த ஆன்மீகவாதி மேலே தான். அப்போ அந்த ஆன்மீகவாதிகள் இன்னொரு விஷயத்துலேயும் அவங்க கவனமாக இருக்கணும். நாம் என்னதான் நேர்மையாக சமூகத்தில் உயர்ந்த வேலைகளை நீங்கள் செய்துக்கிட்டு இருந்தாலும் இந்த சமூகத்தினுடைய அற்ப பழக்கங்கள் சில மனிதர்களால் ஏவி விடப்படும் பொழுது அவற்றால் வீழ்த்தப்பட முடியாத அளவுக்கு நாம் வலிமையாக இருக்கணும்னு பகவான் அரவிந்தர் சொல்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சாதாரண ஆள், எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு வராது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, யாராவது வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆபத்து வந்துடும். நார்மலாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. வளரக்கூடாது. வளர்ந்துட்டாங்கன்னா அவங்கள எந்த அளவுக்கு நம்ம டேமேஜ் பண்ணணுமோ டேமேஜ் பண்ணி முடிச்சிருவாங்க, சமாதி கட்டிடுவாங்க. அப்போ இங்கே பகவான் அரவிந்தர் பன்னாட்டு மொழியை பயன்படுத்தின ஒரு வரியிலேருந்து நான் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் சொல்கிறார், the old adamantine vetoes stood no more அப்படின்னு சொல்கிறார். அது என்ன அடமன்டைன் வீட்டோஸ்? அடமன்டைன்னா கிரேக்கத்தில் வெற்றி பெற முடியாதுன்ற அர்த்தம். அது எது வெற்றி பெற முடியாது? இப்போது ஒரு உயர்நிலையில் இருக்கீங்கன்னா உங்களை வீழ்த்த முடியாது, உங்களை அழிக்க முடியாது, உங்களை எந்த வகையிலும் சூழ்ச்சி பண்ணி கீழே தள்ள முடியாதுங்கிறது தான் வெற்றி பெற முடியாது. இந்த வெற்றி பெற முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அடமன்டைன், அந்த ஒரு நிலை நாம் எடுத்துக்கணும். அது ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, சினிமாவில் இருந்தாலும் சரி, சாதாரணமாக குடும்பத்தில் இருந்தாலும் சரி. பகவான் அரவிந்தர் சொல்றார், வீட்டோங்கிற வார்த்தையில போடுறார். வீட்டோ என்பது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் மெம்பராக இருக்கக்கூடிய ஐக்கிய நாட்டு சபைன்னு ஒன்று அமெரிக்காவில் இருக்கு இல்லையா? அந்த ஐக்கிய நாட்டு சபையில் இருக்கிற மொத்த உறுப்பு நாடுகள் அனைத்திற்குமாக சில நாடுகள் தலைமையேற்குது. குறிப்பாக ஐந்து நாடுகள் தலைமையேற்குது. America, England, China, Russia, France. இவங்க ஐந்து பேர் வந்து பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தரமான உறுப்பினர்கள். இப்போ இது இல்லாமல் தற்காலிகமான நாடுகள் நிறைய இருக்கு. நம்ம India, Ireland, Kenya, Mexico, Norway, Albania, Brazil, Gabon, Ghana, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இது மாதிரி நிறைய நாடுகள் மெம்பராக இருக்காங்க. ரஷ்யா வந்து பக்கத்தில் உக்ரைன் நாட்டு மீது போர் தொடுக்கிறாங்க. இது தப்பு அப்படின்னு ரஷ்யா மேலே ஒரு அமெரிக்கா வந்து தீர்மானம் கொண்டு வருது, அவங்க மேலே பொருளாதார தடை விதிக்கணும்னு. சரி, இப்போ ரஷ்யா மேலே உடனே தடை விதிக்க முடியுமானா முடியாது. ஏன்னா இந்த நிரந்தர ஐந்து நாடுகளும் ஒத்துமையாக தான் அந்த சட்டத்தை கொண்டு வர முடியும், அந்த வீட்டோ அதிகாரத்தை. இப்போ அந்த அஞ்சு பேரில் ரஷ்யாவும் மெம்பர். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நாலு பேரும் ரஷ்யா மீது தடை விதிக்க முடியாது. அப்போ ரஷ்யா என்ன பண்ணணும்னா, தனக்கு இருக்கிற வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த நாலு பேர் உள்ளடங்கிய தீர்மானத்தை ரத்து பண்ண முடியும். அதாவது பாதுகாப்பு கவுன்சில் இருக்கிற ஐந்து பேரும் மற்ற உலகளாவிய எல்லா நாடுகள் மீதும் பாதுகாப்பு சம்பந்தமான இராணுவத்தை அனுப்பி அந்த நாட்டை அடக்கலாம், பொருளாதார தடை விதிக்கலாம், வேண்டிய மருத்துவ உதவிகளை அவங்க செய்யலாம். இந்த அதிகாரம் அதுக்கு உண்டு. ஆனால் இந்த நிரந்தர பாதுகாப்பு கவுன்சில் இருக்கிற அமெரிக்காவும் இங்கிலாந்தும் சீனாவும் ரஷ்யாவும் பிரான்ஸும் தனக்குள்ள ஒரு அதிகாரம் இருக்குது, அதுதான் வீட்டோ அதிகாரம். அந்த தனக்குள்ள வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு எதிரான சட்டத்தை செல்லுபடியாகாமல் செய்ய முடியும். அதுதான் வீட்டோ அதிகாரம். இப்போ இதை பகவான் எண்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் அந்த வார்த்தையை ஏன் போடுறார், வீட்டோ அதிகாரம்? அந்த வீட்டோங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறார். நம்ம வாழ்வில நிறைய சறுக்கி விழக்கூடிய, உயர்ந்த நிலையிலிருந்து கீழே வீழ்த்தப்படக்கூடிய, நல்ல அந்தஸ்திலிருந்து தலைகீழாக குப்புற கவிழ்ந்து விடக்கூடிய சூழ்நிலை வருகிற பொழுது அதை வெற்றி கொள்ள முடியாமல் உனக்குள்ள ஒரு வீட்டோ அதிகாரம் இருக்கு. என்ன அதிகாரம்? இது செல்லாமல் பண்ணுவேன், இந்த எதிர்முனை தாக்குதலை நான் தடுத்து நிறுத்துவேன், இந்த மறைமுக சூழ்ச்சி என்னிடம் வெற்றி பெற முடியாது, எனக்குள் அந்த அதிகாரம் என்கிற வீட்டோ அதிகாரம் என்ன? அதை வெற்றி கொள்ள முடியாத அதிகாரம். என் மீது சுமத்தப்படுகிற அந்த பழி அவமானத்தை நான் வெற்றி பெற விட முடியாமல் தடுக்கிற அதிகாரம்ங்கிற வீட்டோ அதிகாரம் எனக்கு இருக்குங்கிறார் அரவிந்தர். ஐக்கிய நாடு சபையிலே பாதுகாப்பு கவுன்சில் இருக்கிற அந்த ஐந்து நாடுகள் இருக்கிற அந்த வீட்டோ அதிகாரம் இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அந்த வீட்டோ அதிகாரம் இருக்கிறது. என்னை யாராலும் வீழ்த்த முடியாதுங்கிற விழிப்போடு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தும் விழிப்புணர்வு நமக்கு இருக்கணுங்கிறார் அரவிந்தர். அப்ப சாவித்திரியில எதை சொல்றாரு பாருங்க. சாவித்திரின்னா சாவித்திரி புராணம் மட்டும் இல்லை, உலக அறிவும் அதுல உள்ள கொண்டு வந்திருக்கார். இந்த அடமன்டைன் வீட்டோ அதிகாரம் என்பது நிறைய மகான்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கும் அந்த சோதனைகள்லாம் வரும். ரமணராக இருந்தாலும் சரி, வள்ளலாராக இருந்தாலும் சரி, மகா பெரியவாராக இருந்தாலும் சரி, Annai யா இருந்தாலும் சரி, அரவிந்தராக இருந்தாலும் சரி, ராமகிருஷ்ணராக இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் அது வந்துடுது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த வீட்டோ அதிகாரங்கிற அந்த வெற்றி கொள்ள முடியாத அந்த சக்திக்கு வெற்றி கொள்ள முடியல, அவங்கள கிட்டக வந்திருக்கும் அந்த ஈவில் ஃபோர்ஸ், அதை வெற்றி கொள்ள முடியாமல் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அப்புறப்படுத்தினால அவங்க மேலே வர்றாங்க. அதனால அந்த கான்சியஸ் இல்லைன்னா மட்டும்தான் கீழே விழுந்துருவாங்க. ஆன்மீகத்துக்குள்ளே வர்றது ஈஸி, ஆனால் அந்த இடத்துல மக்கள் வைக்கிற அந்த உயரத்தில் நீங்கள் இருக்கணும்னா இந்த அலர்ட்டாக இந்த கான்சியஸாக சில ஃபோர்ஸ் உள்ள வரும்போது பின்னாடி வரக்கூடிய ஆபத்து முன்னாடி ஒரு விதமாக உள்ள நுழையும். அதை முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதை அலர்ட்டாக அதை அவாய்ட் பண்ண தெரியணும், அதை வெற்றி கொள்ள முடியாமல் தடுக்க தெரியணும். அப்படி தடுக்க தெரிஞ்சால் மட்டும்தான் ஆன்மீகத்தில் என்றைக்கும் ஒரு இடத்துல இருக்க முடியும். குறிப்பாக நேர்மையும் உண்மை இருந்தால் தான் அங்கே நிற்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி எதுவும் வெற்றி கொள்ள முடியாத அந்த வீட்டோ அதிகாரத்தை நாம் பயன்படுத்துவதில் நாம் கவனமாக இருக்கணும். அதை பயன்படுத்த தெரியலன்னா யாராக இருந்தாலும் கீழே விழுந்துருவாங்கன்றதை பகவான் நமக்கு அறிவுறுத்துறார்.
பகவான் வந்து அப்பவே சாவித்திரியில எழுதியிருக்கிறாரு வீட்டோ அப்படின்ற ஒரு வார்த்தையை. அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு அவங்களே தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு அரிய ஒரு தகவலையும் எல்லார்கிட்டயுமே பகிர்ந்துக்க நீங்க சார். இந்த விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இப்ப நம்ம சாவித்திரி அம்மா கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்குது. இப்போ புது முகங்கள், புது மக்கள்லாம் சாவித்திரியை தேடி வரும்போது அவங்க கேட்கறது வந்து எங்க பிரச்சனை தீருமா அப்படின்ற கேள்வி இந்த வரைக்கும் இருந்துட்டே தான் இருக்குது. நீங்களும் இதுக்கு நிறைய பதில் கொடுத்துட்டீங்க. ஆனா இன்னைக்கு இப்ப காலகட்டத்துல வர மக்களுக்காக இன்னும் ஒரு பதில் எங்களுக்கு கொடுங்க சார்.
முதல்ல நீங்கள் கோயிலுக்கு வரணும். வந்து சாவித்ரி தேவி என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். உங்கள் பிரச்சனை அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இவங்களை தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் பொழுதே, அந்த சக்தியை நீங்கள் உள்வாங்கும் பொழுதே, அவங்களுடைய வரலாறையும் அவங்களுடைய மகிமை தெரிய ஆரம்போதே உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தானாக மறைஞ்சிரும். முதல்ல நம்ம அதை செய்யணும். ரெண்டாவது, ஏதோ வந்தேன்னு அப்படியே நான் கிளம்புனேன்னு ஓடிடக்கூடாது. ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் நம்முடைய சன்னிதானங்களில் எங்கெல்லாம் சௌகரியமாக இருக்கோ அங்கே கொஞ்ச நேரம் உட்காரணும். அந்த அமைதியை அனுபவிக்கணும். நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு பேப்பரில் எழுதி அவங்க பாதத்தில் வச்சிருங்க. உங்ககிட்ட இருக்கிறது எழுதி அவங்கக்கிட்ட கொடுத்துட்ட பிறகு அது அவங்க பொறுப்புன்னு நீங்கள் விடணும். இனிமேல் அது என்னோட இது இல்லை, சரண்டர் பண்ணியாச்சு. இனிமேல் அதை பற்றி யோசிக்கிறதா நம்முடைய காலகாலமாக வழக்கம். கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்வோம், ஆனால் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப லைஃப் முழுக்க பேசிகிட்டு இருப்போம். அது இங்கே கிடையாது. சொல்லிட்டா மறந்துடணும். சரி, கொடுத்துட்டா போதுமா? கொடுத்துருங்க. இந்த பதினஞ்சாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாவித்திரி கோயிலில் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் நாலு வரைக்கும் ஒரு கன்சல்டேஷன், ஆலோசனை முகாம் நடத்துகிறோம். எதுக்காக? சாவித்திரி கோயிலுக்கு வந்தேன், என்னுடைய பிரச்சனை இது, இது ஏன் வந்தது, இதுக்கு என்ன ரெமெடி, நான் என்ன செய்யணும்னு கேட்குறீங்கல்ல, அதுக்கு ஒரு விடை சொல்லி கொடுப்பாங்க. அப்போது அந்த விஷயங்களை தெரிஞ்சு நீங்கள் என்னெல்லாம் செய்ததுனால இந்த கஷ்டம் வந்தது, என்னெல்லாம் செய்தால் இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர முடியுங்கிற ஒரு வழிமுறையை சொல்லி கொடுத்து அதன்படியே உங்களை ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் நீங்கள் அதில் நடந்து போக வைப்பாங்க. ஆனால் வந்ததுடைய பர்பஸ் சால்வ் ஆகிறதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும். சாவித்திரி அழைப்பினால் வரீங்க, அவளோட அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையில் செயல்படணுங்கிறீங்க. அது செயல்படுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அந்த சக்தி செயல்படுவதற்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த சூழ்நிலைகள் குடும்பத்தில் அது அமைஞ்சிருந்தால் அருளும் நீங்களும் இணையும் பொழுது ரிசல்ட் வரும். தெய்வம் மட்டுமே உங்களுக்கு அருள் தந்துட முடியாது, அதை பெறுபவரும் சரியாக இருக்கணும். அப்போ நீங்கள் Annai சாவித்திரி தேவியை மூணு முறை வலம் வந்து உங்கள் கவலைகளை ஒப்படைச்சிட்டு, நீ பார்த்துக்குமா இனிமே, இது என் பிரச்சனைன்னு இவ்வளோ நாளாக நான் வச்சுருந்தேன், இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு அவங்கள மனதில் சுமந்துக்கிட்டு அந்த தேவியை தனக்குள்ளே இறக்கிக்கிட்டு அவங்க பார்த்துப்பாங்கன்னு நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்துங்க. ஆனால் அவங்க சொல்கிற செய்தி ஒன்று இருக்கும், அந்த செய்தியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். சாவித்திரி உங்கள் வாழ்க்கையில் பழிக்கணும்னா உங்கள் வீடு மங்களகரமாக இருக்கணும். உடஞ்சது ரிப்பேரு இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே நல்ல சக்தி இருக்கணும். வாழ்க்கை என்பது நம்மை சுற்றி பல கெடுதலான சக்திகள் நம்மோடு இருப்பது நமக்கு தெரியாது. அதையெல்லாம் அப்புறப்படுத்தி அழகுபடுத்தி அதை வீடு வீடாக மாற்றி மகாலட்சுமியினுடைய வருகைக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணணும். அவள் வந்தால் அடுத்தடுத்து நல்லதுகள் வரும். நல்லதுகள்லாம் என்ன?
கடன் தீரும், பணம் வரும், திருமணம் நடக்கும், வீடு கட்டுவீங்க, வேலை கிடைக்கும், குழந்தை பிறக்கும், எல்லாம் நல்லது தானே. இது எல்லாம் ஏன் நடக்காமல் இருக்குது? வீட்டுக்குள்ளே தீய சக்திகளுக்குரிய அட்மாஸ்பியர் இருக்குது. இதை அப்புறப்படுத்தி தூய்மைப்படுத்திட்டீங்கன்னா இந்த தூய்மைங்கிற இடத்துக்குள்ளே எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன், தூய்மைப்படுத்துங்க, வீட்டை தூய்மைப்படுத்துங்க. அப்போ தெய்வ சக்தி உங்களுக்கு உதவணும்னா உங்கள் வாழ்க்கைக்குள்ளே இருக்கிற சுத்தம் உங்களுக்கு அந்த வரத்தை பெற்றுத்தரும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிதான், கவலையப்பட வேணாம். சாவித்திரி கோயிலுக்கு வந்துட்டு போகிறவருடைய வாழ்க்கையில் அவர்கள் பிரச்சனை நூறு சதவீதம் தீரும் என்பதற்கு உத்தரவாதம் தர முடியும். அவங்களுக்கு வேண்டிய பிரார்த்தனை நிறைவேறிய தீரும் என்கிற உத்தரவாதத்தையும் தர முடியும். சாவித்திரி தேவி ஞான ஒளி திருக்கோயில் நமக்கு இருக்கிற வரை இனி இந்த புவியில் வாழும் எந்த மக்களுக்கும் ஒருபோதும் குறைய இருக்க முடியாதுங்கிறது தான் சாவித்திரி கோயிலுடைய மகத்துவம்.
அந்த தெய்வத்தினுடைய வரலாறு என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க மாட்டோம். அதை தெரிஞ்சுக்கினாவே நமக்குள்ளார அந்த ஆர்வமே நம்ம குறைய தீர்க்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றது ஒரு பெரிய எங்களுக்கு பாயிண்டா இப்போ இருந்துச்சுங்க சார். அவர் தெய்வம் எப்பயுமே உங்களுக்கு கொடுக்க ரெடியா தான் இருக்குது, அதை பெறத்துக்கு தான் நீங்க ரெடி ஆயிக்கணும் அப்படின்ற ஒரு அரிய தகவலை எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமர் பத்தி சொல்லுங்க சார்.
ராகா கும்பர், பாண்டுரங்கன் இவர்களுக்குள்ள பேராமுறை பற்றி பார்க்கலாம். ராகா கும்பருங்கிறவர் பானை செய்யக்கூடிய குயவர் இனம். பானை செய்து அதை காய வச்சு அதை சூளையில் அடுக்கி அதை பற்ற வச்சு அது ரொம்ப நாள் அது எரிஞ்சுன்னு இருக்கும். அது அணைஞ்ச பிறகு திரும்ப ஒரு வாரம் பொறுத்து தான் அதை எடுப்பாங்க. எடுத்த பிறகு தான் அதை பானையாக விற்பனை பண்ண முடியும். அந்த தொழில் செய்து வரக்கூடியவர் தான் ராகா கும்பர். இவர் எங்கே இருக்கிறாருன்னா பண்டரிபுரத்தில் இருக்கார். இவர் இந்த பானை செய்கிற இந்த வருமானத்தில் மூணாக பிரிச்சுப்பார். ஒன்று தானம் தர்மம் பண்ணுவார், ஒன்று வந்து பண்டரிநாதனுக்கு கொடுத்துருவார், ஒரு பங்கு குடும்பத்துக்கு வச்சுப்பார். அவருக்கு வந்து பாகாபாய் அப்படிங்கிற ஒரு மனைவி, பங்கா அப்படிங்கிற ஒரு பத்து வயசு பொண்ணு. இதுதான் அவங்களோட குடும்பம். இப்போது இந்த பானை செய்து சூளையில் அடுக்கி அதை கொளுத்துவாங்க இல்லையா, பானை சூடாகி அது பிரித்து எடுக்கணும் இல்லை. இப்போ அந்த பானையை அடுக்கி சூடு பண்ணுறதுக்குள்ளே ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அங்கே இருந்த ஒரு பூனை என்ன பண்ணிடுத்து, இந்த சூளைக்குள்ளே ஒரு பானைக்குள்ளே போய் நாலு குட்டி போட்டுடுத்து. எப்பயுமே பூனையும் நாயெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பான இடமா இருந்தால் அந்த குட்டி அங்கே தான் போடும். இந்த பானைக்குள்ளே அது நாலு குட்டி போட்டுட்டு போயிட இந்த ராகா கும்பரும் அவருடைய மகளும் அந்த சூளை மேலே எல்லாத்தையும் அடுக்கி கொளுத்தியாச்சு. அது நல்லா பிரமாதமாக எரிஞ்சு வெந்துன்னு இருக்கு பானைகள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தாய் பூனை வந்து சூளை சுற்றி சுற்றி வருது. சுற்றி சுற்றி வருதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி புரிய ஆரம்பிச்ச உடனே அந்த சூளைக்குள்ள இருந்து பூனை சத்தம் வருது. இவர் ராகா கும்பருக்கு ரொம்ப அதிர்ச்சி. இப்போ வந்து உடனே நடுவில் போய் சூளையும் பிரிக்க முடியாது. ராகா கும்பரும் பாகாபாய் மனைவியும் இந்த பங்காங்கிற பொண்ணும் மூணு பேரும் ஓடி போய் பாண்டுரங்கிட்ட கதறாங்க. ஐயோ தப்பு நடந்துடுச்சு பாண்டுரங்கா, எப்படியாவது அந்த பூனையை காப்பாத்துன்னு கதறாங்க. திரௌபதிக்கு நீ புடவை கொடுத்து காப்பாத்துனியே, அதை மாதிரி ஒரு இக்கட்டான நிலையில எங்களை வந்து நீ காப்பாற்ற வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம், சீக்கிரம் வாயேன்னு அவங்க மனைவியும் கதறாங்க. அதுக்குள்ளே ஊரே கூடி போச்சு. பொதுவாக சோலை வெந்து ஒரு வாரம் தனிஞ்சு தானே ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே மழை வந்து அந்த சோலை ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. இந்த பானைகள்லாம் வேறு ஸ்ட்ராங் ஆகலை, ஏன்னா மழை பெஞ்சிடுச்சு இல்லை. சோலையில் பானை வேகிற நேரத்தில் மழை பெஞ்சிட்டா லாஸ். அது ராகா கும்பர் தலையில் கையை வச்சுட்டு ஓன்னு அப்செட், தொழில் போயிடுச்சு இல்லை. இப்போ ஒரு பக்கம் பூனைக்குட்டி வேற இறந்து போயிடுச்சுன்றதுல ஒரு கவலை. சரி, இந்த தொழில் பண்ணும்போது ஒரு நாலு உயிரை நம்ம சாகிறதுக்கு காரணமாயிட்டோம். இந்த பாவத்துக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்ம விமோச்சனமே இல்லை. இனி இந்த தொழிலை விட்டுட்டு நம்ம எங்கேயாவது காட்டில் போய் விறகை பொறுக்கி சம்பாரிச்சிட்டு அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம், குடும்பத்தோட கிளம்பலான்ங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். அன்னைக்கு நைட்டு கனவுல ஒரு மெசேஜ் வருது, நீ சூளையை பிரித்து பாரு அப்படின்னு ஒரு தகவல். பொதுவாக இந்த பூனையோ அந்த நாயோ வந்து நம்ம கொன்னுடக்கூடாது. அப்படி பண்ணினா என்ன ஆகும்னா பிரம்மகத்தி தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சென்சிட்டிவான உயிர் வேறு. அந்த பூனைக்குட்டி இருக்கிற ஏரியாவை அவங்க அந்த செங்கலை பிரிக்கிறாங்க. அந்த பூனைக்குட்டி இருக்கிற பானை மட்டும் வேகவும் இல்லை, அந்த நாலு குட்டியும் உயிரோடவும் இருக்குது. ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம், என்னடா அது இவ்வளோ பெரிய சூளையை கொளுத்தி அந்த ஒரு பானை வேகலை, அந்த நாலு குட்டி மட்டும் எப்படி தப்பிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பிரமிப்பு இருக்க தான் செய்யும். ஆனாலும் ராகா கும்பருக்கு வருத்தம். இது மாதிரி நடந்த பிறகு இனிமேல் இந்த தொழிலை விட்டுடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அவர் காட்டுக்கு குடும்பத்தோடு கிளம்புறாரு. அங்கே காட்டில் விறகுலாம் பொறுக்கும்போது மரமும் வெட்டுவார், ஆனால் பச்சை மரத்தை வெட்ட மாட்டார். காஞ்சு போன மரமாக வெட்டி தான் அதை விற்று குடும்பம் நடத்திட்டு இருக்கார். ஒரு சின்ன குடிசை போட்டு காட்டு வாழ்க்கை வாழ்கிறார். அங்கே நாமதேவருங்கிறவர் நல்ல ஒரு பெரிய பாண்டுரங்க பக்தர். அவருடைய பொண்ணு அங்கே பீமான ஒரு நதி இருக்குது, அங்கே குளிக்கிறதுக்காக அந்த அம்மா வருது. அந்த சமயத்தில் நம்ம ராகா கும்பருடைய பொண்ணும் அந்த இடத்துக்கு போகுது. ராகா கும்பருடைய பொண்ணு பங்கா இருக்கா இல்லையா, அவள் அந்த பீமா நதியில் போய் துணி துவைக்கிறா. இந்த துணி துவைக்கும் போது இந்த நுரை சோப்புலாம் வெளியே அப்படியே எதில் போய் படும் இல்லையா, அந்த மாதிரி பட ஆரம்பிச்சுடுது. அவள் நாமதேவர் பொண்ணு என்ன பண்ணுறா, இந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறா, கொஞ்சம் பார்த்து துணியை அடக்கமாக துவி, இதை மாதிரி நீ தொம்மு தொம்முன்னு துவைக்கிற அந்த நுரையெல்லாம் என் மேலே படுது, இதெல்லாம் பார்த்தா எங்கள் அப்பா அம்மா திட்டுவாங்க, என்ன வளர்த்துருக்காங்க உங்களை, இப்படியா வளர்க்குறது அப்படின்னு ராமதேவர் பொண்ணு திட்டுது. உனக்கு ஆச்சாரியமே தெரியாது, நீங்களும் ஆச்சாரியமான குடும்பத்தில் பிறந்தா தெரியும் இதெல்லாம் அப்படின்னு அவன் மாட்ட வாய்க்கு வந்து திட்டுறா. அதில் ஊடால அந்த ராகா கும்பரை பற்றி ரொம்ப குறைவாக பேசுது நாமதேவர் பொண்ணு. என்ன பேசுது? ஏதோ பானைகளை செய்வீங்களாம், அதில் நாலு பூனை கட்டிகளை வைப்பீங்களாம், அதில் வந்து அப்படியே எரியுமா, எரியும் போது மழை வந்துடுமா, அப்புறம் பாண்டுரங்கிட்ட வேண்டுவீங்களா, அப்புறம் பானைக்குள்ள வந்து பூனை வருமா, ஒரே ஆச்சரியப்படுமா, ஆஹா பாண்டுரங்க பக்தர் எவ்வளோ பெரிய அதிசயம் அற்புதம் நடந்திருக்குன்னு அப்படியே உங்களுக்கு பெருமையாக ரொம்ப பீத்திப்பீங்களா, என்னது இது அப்படின்னு ரொம்ப கிண்டலாக சொல்கிறேன். அந்த பொண்ணுக்கு ரொம்ப மனசு சங்கடமாச்சு. ராகா கும்பருடைய பொண்ணு பங்கா, ஆமாம் உங்கள் அப்பா நாமதேவர் கூட தான் சிலைக்கு சோறை ஊட்டி பாண்டுரங்க சாப்பிட்டாருன்னு ஊரெல்லாம் சொல்லி நம்ப வச்சிங்கல்ல, அது மட்டும் என்னவா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, இந்த ராமதேவர் பொண்ணு அவங்க அப்பாட்ட போய் சொல்லுது. அவங்க அப்பா என்ன பண்ணியிருக்கணும், யார் சொன்னால் என்ன, நான் சோறு ஊட்டுனது உண்மை, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காது விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவர் என்ன பண்ணிட்டார், நம்ம சொ பொண்ணு சொன்ன மேட்டரை எடுத்துக்கிட்டு பாண்டுரங்கன் மீது பக்தியும் உண்மையான அன்பும் எனக்கு இருக்கா, நான் உயர்ந்தவனா அந்த ராகா கும்பர் உயர்ந்தவனா அப்படிங்கிறத வா பாண்டுரங்கிட்ட கேட்டுருன்னு அவங்க பொண்ணை கூட்டின்னு போகிறார். பாண்டுரங்கனை பார்த்து நாமதேவர் கேட்குறார், உன் அன்புக்குரியவன் நானா ராகா கும்பரா, அதை உன் வாயாலே சொல்லிடு அப்படின்னு கேட்குறார். அதுக்கு பாண்டுரங்க சொன்ன வார்த்தை, நாமதேவா உன்னை விட ராகா கும்பர் ரொம்ப சிறந்தவன் என்றார். இவருக்கு ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. என்னடா நாம் நினச்சா கூப்பிட்டா வரக்கூடிய பாண்டுரங்கன் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கும்போது பாண்டுரங்கன் கூப்பிடுறார். நாமதேவரையும் அவங்க பொண்ணையும் கூட்டிக்கிட்டு பாண்டுரங்கர் அவங்க மனைவி ருக்மணியோட கிளம்புறாங்க. எங்கே கிளம்புறாங்க? ராகா கும்பர் இருக்கிற அந்த காட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே பாண்டுரங்கனும் ருக்மணியும் வேற வேஷத்தோட கும்பலாக போய் அந்த ராகா கும்பர்கிட்ட ஒரு பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பேச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது ருக்மணி கிட்ட கையில் ஒரு தங்க வளையல் இருக்குது. அதை வாங்கி அந்த ராகா கும்பருடைய விறகு கட்டுக்குள்ளே வச்சிடுறார். இந்த வளையல் தொலைஞ்சு போயிட்டு தேடுற மாதிரி ஒரு பிளான். அப்போ தான் ருக்மணி கேட்குறாங்க பாண்டுரங்கர்கிட்ட, ஏங்க நாமளே வளையலை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு நாமளே தேடி கிடச்சிச்சின்னு சொல்லி நம்ம பக்தனை இப்படி சோதிக்கலாமான்னு ருக்மணி கேட்க, பாண்டுரங்கன் கொஞ்சம் பொறுமையாரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டுரங்கர் கேட்குறாரு ராகா கும்பர்கிட்ட, இங்கே நீங்கள் விறகு எவ்வளோ நேரமாக வெட்டிகிட்டு இருக்கீங்க? இப்போதான் ஒரு அரை மணி நேரம் வெட்டிகிட்டு இருக்கோம். இல்லை, என்னோடய மனைவியோட வளையல் தங்க வளையல் ஒன்று காணாமல் போச்சு, ஒருவேளை இங்கே தான் எங்கேயோ தொலைஞ்சிருக்கான்னு தெரியல, தேடலாமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் வெளியே இருந்தே ஓ தேடலாமேன்னு சொல்கிறார். அப்போ தேடிக்கிட்டே இருக்கும்போது ராகா கும்பருடைய அந்த விறகு கட்டைக்குள்ளே இந்த வளையல் இருக்குது. எடுத்த உடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டார் ராகா கும்பர். என்னடா இது, நம்ம விறகுக்குள்ளே அவருடைய வளையல் உங்க உள்ளே இருக்க, மறுபடியும் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து பானைக்குள்ளே பூனை கூட்டி இருந்தது ஒரு பெரிய தவறு பண்ணிட்டோமே, நான் தொழிலை விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ இந்த விறகுக்குள்ளே வந்து தங்க வளையல் இருந்திருக்கு, இந்த பாவத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஐயோ எனக்கு இந்த தொழிலே வேணாம். நான் அவர் மைண்ட் ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அப்போது ராகா கும்பரும் அவருடைய மனைவியும் பொண்ணும் இது போன்ற தவறு நடக்கிற இந்த தொழிலையும் கைவிட்டு நாங்கள் நதியில் விழுந்து நாங்கள் மாய்ச்சிக்கிறோம் உயிர்னு சொல்லி அவங்க ஓடுறாங்க. ஓடும்போது பாண்டுரங்கனும் ருக்மணியும் அந்த மூணு பேரும் தடுத்து நெல் அப்படின்னு ஒரு தரிசனம் கொடுக்குறார். கொடுத்த உடனே பாண்டுவை பார்த்தா என்ன வேணும் அப்படியே பிரமிச்சு நிற்கிறார் ராகா கும்பர். அப்போ பகவான் நாமதேவரை கூப்பிடுறார். கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறார். நான் பெரியவனா நீ பெரியவனான்னு நீ என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்ததில்ல, ராகா கும்பர் பற்றியா தான் செய்யாத தவறுக்கு ஏற்கனவே இருந்த குயவ தொழிலையும் விட்டு விறகு பொறுக்கி விற்பனை பண்ணுற தொழிலையும் விட்டு உயிரை மாச்சிக்க ஓடுறானே ராகா கும்பர், அவன் தான் உயர்ந்தவன் சொன்னதுக்கு இப்போ உனக்கு அர்த்தம் புரியுதா? உங்ககிட்ட பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே பொண்ணை திட்டிருக்கணும், புரிய வச்சிருக்கணும். ஆனால் ராகா கும்பர் தான் தவறே செய்யலேன்னு வந்து என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வரல. ரெண்டாவது தன் மகளை திட்டம் பண்ணார். நாமதேவர் பெரியவர், அவரை பற்றி அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு அவர் பொண்ணை திட்டி புரிய வச்சார். உங்ககிட்ட வந்து காமியம் இருக்குது. காமியம்னா எந்த பிரச்சனையாலும் என்னை கூட்டினே இருப்பேன், நானும் வந்து வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், இதுதான் காமியம்னு பேர். இந்த காமிய குணம் உனக்கு இருக்குது நாமதேவா. ஆனால் நிஷ்காமியம்னு ஒன்று இருக்குது. நிஷ்காமியம்னா பலன் எதிர்பார்க்கறதில்லை, எதுக்காகவும் ஆண்டவனை தொந்தரவு பண்ணுறதில்லை. அந்த நிஷ்காமிங்கிறது ராகா கும்பர்கிட்ட இருக்குது. எதுக்காகவும் தனிப்பட்ட முறையில் இறைவனை தொந்தரவு பண்ணாத அந்த குணம் அவர்கிட்ட இருக்கிறத பார்த்துட்டு நாமதேவர் ராகா கும்பருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். என்னை விட பாண்டுரங்கன் மீதான பேரன்பு கொண்டவன் நீதான்னு சொல்லி, என்னை விட பெரிய பக்திமான்னு சொல்லி பாதத்தில் விழுறார். ராகா கும்பரும் அவங்க மனைவியும் பொண்ணும் பாண்டுரங்கன் திருவடியில் விழுந்து பாண்டுரங்கனோடு ருக்மணியோடு அப்படியே கரைஞ்சி கலந்து போயிடுறாங்க. பாண்டுரங்கன் மீது ஏராளமானவருக்கு பக்தி இருக்குது. ஆனால் ராகா கும்பர் மாதிரி பக்தர்களை பாண்டுரங்கன் ஆட்கொண்டு தன்னையே கொடுப்பாங்கிறதுக்கு இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கணும். குடும்பமே போய் பாண்டுரங்கனுடைய இதயத்தில் இடம்பெற்று அவர்களோடு இறைநிறை அன்போடு கலந்து, அவன் உயிரில் கலந்து, அவன் ஆன்மாவில் கலந்து, அவனுடைய உள்ளத்திலே இடம்பெற்ற ராகா கும்பர் மாதிரி நாமளும் நேர்மையின் பிறப்பிடமாக உண்மையின் இருப்பிடமாக நாமும் இருந்தால் பாண்டுரங்கன் பாதத்தில் நாமளும் இடம்பெறலாம்.
கடவுள் முன்னிலையிலே என்னுடைய பக்தி பெருசா உன்னுடைய பக்தி பெருசான்ற கதையை அப்பவே நடந்திருக்கு. இந்த ராகா கும்பர் வந்து எதுக்கு எடுத்தாலும் இறைவனை வந்து நாடாம அவர் ஒரு தன்னைத்தானே வருட்டிக்கின்னு கடைசியா மனம் உடைஞ்சி அவர் மரண வாசப்படிக்க போகும்போதுதான், நீ எந்த தவறுமே செய்யாம நீ ஏன் போயிட்டு உயிரை மாச்சிக்க வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்கு, உன்னுடைய அன்பும் பேரன்பு தான் என் மீது வச்சுங்கிறது, அதனால நாங்க இருக்கும்போது உங்களுக்கு இப்படி ஒரு சோதனை தேவையே இல்லைன்ட்டுன்னு தடுத்து ஆட்கொண்டார். என் மீது எதையுமே எதிர்பார்க்காமல் நீ என் மீது வச்சுருக்கிற பற்றுனால எப்பொழுதும் உன்னுடன் இருந்து நான் எப்பவுமே உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனையே இறங்கி வந்து இந்த பேராமூர்ல வழி நடத்தினது ரொம்ப கேட்கவே ரொம்ப அழகா இருந்தது, ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார் இந்த வார பேராம்பூர். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார சிந்தனைகளை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ சேலத்துலேருந்து ஒருத்தர் ஆந்திராவுக்கு போகிறார். அதாவது என்னென்னா, அங்கே ஒரு சித்தூர்னு ஒரு ஊருக்காக போயின்னு இருக்கார். அவர் பஸ்ஸில் கிளம்பி போக நேரத்தில் திடீர்னு ஒரு எண்ணம், நம்ம பஸ் ஏறும்போது சைக்கிளை பூட்டாமல் வந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப ஷாக் அவருக்கு. ஆஹா, கவனக்குறைவாக வந்துட்டோமே அப்படின்னு. உடனே அந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற கோயிலில் சுவாமிகிட்ட வேண்டிக்கிறார், நான் திரும்பி வரும்போது சைக்கிள் அங்கேயே இருந்ததுன்னா நான் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிறார். அவர் சித்தூரில் வேலையை முடிச்சுட்டு திரும்ப சேலத்துக்கு வரார். சேலத்துக்கு வந்து பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா சைக்கிள் அந்த பூட்டு திறந்த திறந்தபடி அப்படியே இருக்குது. அவருக்கு ஆச்சரியம். இறைவன்கிட்ட ஒப்படைச்சு வேண்டிட்டு போன, திறந்து வச்சுட்டு போன சைக்கிள் இவ்வளோ தூரம் போயிட்டு வர வரைக்கும் அதே இடத்துல இருக்குன்னா எவ்வளோ பெரிய மிராக்கல். இந்த சந்தோஷத்தை நம்ம சொன்னபடி பிரார்த்தனை நிறைவேற்றணும். நேராக உள்ள கோயிலுக்கு போனார், கற்பூரத்தை ஏற்றினார், தேங்காயை உடைச்சார். இது மாதிரி ஒரு பெரிய ஒரு மிராக்கல் நடத்திட்டேன், திறந்து வச்சிருந்த சைக்கிள் அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி சுவாமியை கும்பிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வெளியே வந்தார். வெளியே வந்து பார்த்தா சைக்கிளை காணோம். சைக்கிளு திறந்து வச்சுட்டு போயிட்டுமேன்னு தானே நீங்கள் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்து வேண்டிக்கிட்டீங்க. வந்தவொடனே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சைக்கிளை தானே பூட்டியிருக்கணும். சைக்கிளை பூட்டி தானே கோயிலுக்கு போயிருக்கணும். இங்கே வந்தும் நீங்கள் கவனம் குறைவாக நீங்கள் தேங்காய் உடைக்கிறதுக்கு போயிட்டு வந்தீங்களே, அந்த வர்ற கேப்பில் சைக்கிள் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போ இறைவன் காப்பாற்றினால் கூட அதன் பிறகாவது நம்ம கான்ஷியஸாக இருக்கணுங்கிறது நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும்.
சிந்தனைகள் மூலியமா எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி சொல்லி புரிய வைக்கிறீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரம ஸ்கூலில் டிசம்பர் ரெண்டாம் தேதி வாக்கில் பெரிய ஸ்கூலுக்கான ஒரு கொண்டாட்டம் நடக்கும். அந்த கொண்டாட்டத்துக்கு ஒரு ஒத்திகை ஒன்று பார்ப்பாங்க. அந்த ஒத்திகையோட கடைசி நாளில் அந்த ஸ்கூல் கேப்டன் என்ன பண்ணாருன்னா, அந்த ஒத்திகையில் கலந்துக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வேர்க்கடலை கொடுக்குறாரு, என்கரேஜ் பண்ணுறாரு. அப்போ வேர்க்கடலை வாங்குறவங்க எல்லோரும் வலது கை நீட்டி வாங்குவாங்க இல்லையா, அது ஒரு பொண்ணு மட்டும் இடது கை நீட்டுச்சு. கேப்டன் சொன்னார், இடது கை நீட்டினா நான் தரமாட்டேன். ஏன்னா இடது கை நீட்டுறது ஒரு அமங்கலமாக நினைப்பேன் இல்லையா நம்ம ஊரில். நீ வலது கை நீட்டினா தான் கொடுப்பேன், இடது கை நீட்டினா தரமாட்டேன். அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டுனா, எனக்கு இடது கை தான் பழக்கமே, என் பழக்கமே அதுதான்றதுனால நீ கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னு எனக்கு வேர்க்கடலை வேணாம் அப்படின்னு அது மட்டும் போயிட்டே இருந்துச்சு. இது கேப்டனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிப்போச்சு. என்னடா ஒரு பிரசாதத்தை வேணான்ட்டு போகிறான் அந்த பொண்ணு அப்படின்னு. இதை நேராக மதர்கிட்ட சொன்னார். மதர் கேட்டுக்கிட்டாங்க, புரிஞ்சு போச்சு விஷயம் என்ன. இடது கையில் கேட்டால் கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அது என்ன வலது கையில் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறது ஒரு கேப்டனை கண்டிச்சாகணும். ஆனால் கேப்டனை கண்டிக்கிற மாதிரி இல்லாமல் சொல்ல வேண்டிய தகவலை அவங்க ஃப்ரெண்ட்லியாக அப்படியே கண்ணை சும்மா ஜிமிக்கி ஜிமிக்கி பண்ணி சும்மா அப்படியே கண்ணை அப்படியே சிமிட்டி சிமிட்டி அப்படி லைட்டாக அப்படின்னு சிமிட்டி சிமிட்டி ஒரு ஃப்ரெண்டாக அவருக்கு சொல்கிறாங்க அந்த கேப்டனுக்கு. இந்த இடது கை இருக்குல்ல, இதயத்துக்கு ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கேப்டனுக்கு புரிஞ்சு கொஞ்சம் தலை குனிஞ்சார். நம்ம இடது கைன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஏதோ தவறான அபிப்பிராயம் வச்சுருந்தோம். ஆனால் Annai இந்த இடது கை இதயத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குன்னு சொல்லி இதுக்கு எவ்வளோ பெரிய மரியாதையும் சக்தியும் வலிமையும் கொண்டிருக்கு அப்படின்னு இந்த கைக்கு ஒரு பெருமை கொடுத்தாங்க. அப்போ தான் கேப்டன் மனம் மாறினார். அதனால் குத்தம் சொல்லிடலாம், ஆனால் அந்த குத்தத்துக்கு பின்னாடி எவ்வளோ உத்தமமான ஒரு விஷயம் இருக்குங்கிறத நம்ம அன்னையால் தான் சொல்ல முடியும்.
வாரம் வாரம் நம்ம ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வு, நம்ம Annai ஒவ்வொரு விஷயமா நமக்கு சொல்லி புரிய வச்ச விஷயங்கள் எல்லாம் வாரம் வாரம் நாங்களும் கேட்டுட்டே வரோம். அதே போல இந்த லெஃப்ட் ஹேண்டு, இந்த இடது கையின்றது எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்ல எல்லா இடத்துலையுமே இடது கையின்னாவே ஒரு மாதிரியா சங்குச்சப்படுற கூடிய ஒரு கையா தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா அந்த கைக்கு Annai கொடுத்த விளக்கம் ம் இதயத்துக்கு அருகாமையில் உள்ளது. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இதை யோசிக்க தோணவே இல்லையே. தெய்வத்தினால மட்டும்தான் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க முடியும். இந்த வாரமும் ஆசிரம தகவல் ரொம்ப அருமையான தகவலா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம்.
மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே.